السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் இன்றைய தினத்தில் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அல் அஜ்னாஸ். இந்த பாடநூலில் இருந்து நாம் பார்த்து வரக்கூடிய பாடம் மூன்று எழுத்துகள் கொண்ட வினை சொற்களில் அதிகமான எழுத்துக்கள் வரக்கூடிய வகை சார்ந்த வினை சொற்களை பார்த்து வருகிறோம். அதில் அந்நவ் தானி இரண்டாவது வகையை பார்த்து வருகிறோம். ஐந்து எழுத்துகள் கொண்டதாக வரக்கூடிய முதாரியான ஃபஅல், அதனுடைய அசல் மூன்று எழுத்து, அதிலிருந்து இரண்டு எழுத்துக்கள் கூடுதலாக வந்திருக்கக்கூடிய வகை. இதில் முதல் வகையை பார்த்து விட்டோம், இரண்டாவது வகையை வசனை பார்த்து விட்டோம், மூன்றாவது வசன் முதல் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க வேண்டும். அத்தாலிசு மூன்றாவது வசன் வஸ்னு இஃப்தஅல, இஃப்தஅல என்ற வசனாகும். ஃபார்முலா அஸ்ஸாயிது ஃபீஹி. ஏன் இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா, கிதாபுகள் படிக்கும்போது முஹ்தமிலுன் என்ற இந்த வார்த்தை வரும். இது வரும்போது அகராதியை பார்க்கணும்னு சொன்னா இஹ்தமல என்ற மாதியை கண்டுபிடித்து அதுக்கடுத்து ஹமல என்ற இதனுடைய சுலாசியை கண்டுபிடித்தால்தான் அந்த அகராதி வரிசையில நாம் ஈஸியாக போய் ஹமலவை எடுத்து பார்க்க முடியும். அதிலிருந்து கூடுதலாக வந்துள்ள இந்த வினைச்சொல்லினுடைய அர்த்தங்களை நாம கண்டுபிடிக்க முடியும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அத்தாலிசு வஸ்னு இஃப்தஅல மூன்றாவது வகை ஐந்து எழுத்துக்கள் கொண்ட வினைச்சொற்களில் மூன்றிலிருந்து இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக ஆகி ஐந்து எழுத்துக்களாக கொண்ட வினைச்சொற்களில் மூன்றாவது வகை வஸ்னு இஃப்தஅல அஸ்ஸாயிது ஃபீஹி அல் ஹம்சத்து ஃபில் அவ்வல். அதிலே அதிகமாக வரக்கூடிய எழுத்து ஆரம்பமாக ஹம்சாவாகும். வத்தாஉ இரண்டாவதாக தா பைனல் ஃபாஇ வல் ஐனி, ஃபா அதாவது ஃபா கலிமாவிற்கும் ஐன் கலிமா, இங்கே ஃபா கலிமா ஹா, ஃபா கலிமா ஹா, ஹாவிற்கும் ஐன் கலிமாவான மீமிற்கும் இடையில் தா அதிகமாக வருவதாகும். யுகாலு லஹு, அதற்கு சொல்லப்படும் பாப் இஃப்திஆல், பாப இஃப்திஆல், அல் இஃப்திஆல், அல் இஃப்திஆலுடைய பாப் என்று சொல்லப்படும். நஹு உதாரணமாக அல் இஹ்திமால். இஹ்தமலவுடைய அர்த்தம் என்ன என்பதை கீழே கொடுத்திருக்கிறாங்க. ஹாதல் பாபு லி முதாவஅத்தி ஃபஅல, ஃபஅல என்ற வினைச்சொல்லை தொடர்ந்து வரக்கூடிய செயலிற்காக இந்த பாபு வரும். நஹு உதாரணமாக ஜமஅத்தில் இப்லு, ஜமஅத்தில் இப்லு ஃபஜ்தமஅ, ஜமஅத்துல் இப்ல ஒட்டகத்தை நான் ஒன்று சேர்த்தேன், ஃபஜ்தமஅ அதெல்லாம் ஒன்று சேர்ந்தது. ஜமஅத்து நான் ஒன்று சேர்த்தேன், அல் இப்ல ஒட்டகங்களை, ஃபஜ்தம அது என்ன செய்தது? ஒன்று சேர்ந்தது. வலி மஆனின் ஆஹர், மற்ற சில அர்த்தங்களுக்காகவும் வரும். தத்துலுபு ஃபி குத்துபில் லுகாத், மொழி ரீதியான புத்தகங்களில் அகராதிகளில் அதை நீங்கள் போய் என்ன செய்யுங்க, தேடி பாருங்கன்னு சொல்கிறாங்க. அல்லுகத்து இஹ்தமல, அதாவது இஃப்தஅல உடைய இஃப்தஅல வசனில் வரக்கூடிய இதர வினை சொற்களை நீங்கள் படிக்கும்போது அதுக்கான அர்த்தம் என்ன என்பதை அகராதியில பார்த்து அறிந்து கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்க. பொதுவாக அகராதி பார்க்கும் பழக்கம் நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லுகா இஹ்தமல அஷ்ஷைஅ என்பதின் மொழி ரீதியான அர்த்தம் ஹமலஹு, அதை சுமந்தான் என்ற அர்த்தமாகும். ஹமல ஷைஅ அலா ظஹ்ரிஹி, ஒன்றை தன்னுடைய முதுகின் மீது சுமந்தான். இஸ்தகல்லஹு வரஃபஅஹு, ஒரு பொருளை அதை தூக்கி சுமந்தான் என்ற அர்த்தமாகும். அலாமத்து ஹாதல் பாப், இந்த பாபினுடைய அடையாளம் என்னன்னு சொன்னா ஜியாதத்துல் ஹம்சத்தி ஃபில் அவ்வல், ஆரம்பத்தில் ஹம்சா அதிகமாக வரும். வத்தாஉ பைனல் ஃபாஇ வல் ஐனி ஃபி மாதில் அத்துலாசி, மூன்றெழுத்து கொண்ட மாதியில் ஃபா கலிமா ஐன் கலிமாவிற்கு இடையில் தா அதிகமாக வருவதாகும். இதுதான் இந்த பாபினுடைய அடையாளம்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல இஹ்தமல இந்த கருத்து சொல்வதற்கு இடம்பாடு உள்ளது என்பதற்கும் இந்த அர்த்தம் வரும். இஹ்திமால் அப்படின்னு சொல்லுவாங்க. இஹ்திமால் இந்த கருத்து சொல்வதற்கு இடம்பாடானது இஹ்திமால். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல இஹ்தமலுக்கு சுமந்தான், ஒரு பொருளை சுமந்தான் என்பதற்கும் இந்த அர்த்தம் வரும். தஸ்ரீஃபுஹு அதன் சர்ஃப் அல் மஅரூஃப். மஅரூஃப் என்ற இந்த வார்த்தை, செய்வினை என்பதற்கு மஅரூஃப் என்ற இந்த வார்த்தை எந்தெந்த நாடுகளில் பயன்படுத்தப்படுகிறதுமா? பாகிஸ்தான், இந்தியா. அரபு மக்களிடத்தில் எது பயன்படுத்தப்படுகிறது? அல் மஅலூம். அல் மஅலூம். இஹ்தமல யஹ்தமிலு இஹ்திமாலன் ஃபஹுவ முஹ்தமிலுன். இஹ்தமல சுமந்தான், இஹ்தமிலு சுமப்பான், இஹ்திமால் சுமக்குதல், ஃபஹுவ முஹ்தமிலுன் சுமக்கக்கூடியவன். அல் மஜ்ஹூல் செய்யப்பாட்டு வினை. உஹ்துமில யுஹ்தமலு இஹ்திமாலன் ஃபஹுவ முஹ்தமலு. சுமக்கப்பட்டது, சுமக்கப்படும், சுமக்கப்படுதல், சுமக்கப்பட்டது. அல் அம்ரு இஹ்தமில் லியஹ்தமில் யுஹ்தமல். சும அவன் சுமக்கட்டும், அது சுமக்கப்படட்டும். அன் நஹ்யு விலக்கல், லா தஹ்தமில் நீ சுமக்காதே, லா யஹ்தமில் அவன் சுமக்க வேண்டாம், லா யுஹ்தமல் அது சுமக்கப்பட வேண்டாம். சர்ஃப் செய்யுங்க உஸ்தாத், சவுண்டா.
احتمل يحتمل احتمالا فهو محتمل. والمجهول احتمل يحتمل احتمالا فهو محتمل. والأمر احتمل ليحتمل ليحتمل. والنهي لا تحتمل لا يحتمل لا يحتمل.
இதனுடைய அசுலாசி முஜர்ரத் எப்படி இருக்கும்? ஹமல.
حمل.
இப்ப இந்த ஹமலிருந்து எத்தனை எழுத்துக்கள் அதிகமாகி உள்ளது?
تاو ஹம்சா.
தாவும் இந்த தாவும் இந்த ஹம்சாவும் தான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சிறிய இடைவேளைக்கு பிறகு இரண்டாவது பாடநூலிற்கு நாம் செல்லலாம்.